ஆட கொடுமையை, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து இப்படியா ஏமாத்துவாங்க? ஆஃப்டர் ஆல் இந்த நாமினேஷனில் வரக்கூடாது, தனக்கு வந்து ஓ நாமினேஷனில் ஓட்டு போட்டுறக்கூடாது, தம்ம அந்த கேம்ல இருந்து தப்பிச்சுக்கணும் அப்படிங்க அம்மா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு இப்படியா ஏமாத்துவாங்க, பச்சையா நடிக்கிறாங்க அப்படின்ட்டு ரம்யா வந்து அரோரா இருக்காங்களே அவங்க மற்றவங்க கூட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க ஏது சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த மிட் நைட்ல சில விஷயங்கள்லாம் வந்து குரூப்பிசம் எப்படி வந்து ஃபார்ம் ஆயிருக்கு, அதுல யார் யாரை குறை சொல்றா, அதுக்கப்புறம் வந்து சில எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்லாம் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மிட் நைட்ல நடந்திருக்கு. அது எல்லாமே இந்த வீடியோல பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஒன்றும் லைக் பண்ணலன்னா ஒரு லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலி மிட் நைட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரோரா பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இதை வந்து கன்சோல் பண்ணுறதுக்கு யார் வருவா? நம்ம எஃப்ஜே தானே. பிக் பாஸ் வீட்டிலே பெரிய மன்மதன் தான் எஃப்ஜே தான். எஃப்ஜேயும் அவங்களோட பேரான ஆதிராவும் ரெண்டு பேரும் வந்து அரோரா வந்து அப்படியே கன்சோல் பண்ணி அழுகாத அழுகாத அப்படின்னு தட்டி கொடுத்து கன்னத்துலலாம் தடவி ஆதிரா வந்து கன்னத்தில் கிஸ் கொடுத்து, கெமி வந்து அரோரா கிஸ் கொடுத்து, இதை பார்த்து வந்து எனக்கும் கிஸ் கொடு அப்படின்ட்டு வந்து சபரி கேட்டு இப்படியெல்லாம் போய்க்கிருந்தது. அதுக்கப்புறம் தான் அரோரா சொன்னாங்க, இந்த உலகத்தில் இப்படியெல்லாம் எப்படி தான் நடிக்க முடியுதோ அப்படின்ட்டு கே சொல்கிறாங்க. அதுக்கு எஃப்ஜே யாரை சொல்கிற நீ அப்படின்னா, அதான் அந்த ரம்யா ஜோன் இருக்காங்களே அவங்க தான். இப்போ கேம் உள்ளுக்கு வந்து மிட் நைட்டில் கேம் விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து கனியக்கும் அம்மா, கெமி என் தங்கச்சி, அக்கா, அவ அதுக்கப்புறம் சபரியெல்லாம் எங்கள் அண்ணன் அப்படின்ட்டு, அதுக்கடுத்து வினோத் எங்கள் அண்ணன் அப்படின்ட்டு வந்து பயங்கரமாக ரம்யா ஜோ வந்து ஆக்ட் பண்ணுறாங்க. எப்படி இப்படியெல்லாம் ஆக்ட் பண்ணுது? இதே கனியை வந்து அம்மான்னு சொல்கிறாங்க. ஆனால் கேமில் வந்து கனியக்கா பயங்கரமாக நடிக்கிறாங்க, பயங்கரமான வந்து கன்னிங் மூளை அப்படின்ட்டு இன்னொரு பக்கமும் சொல்கிறாங்க. சரியா? அதனால வந்து எப்படி இப்படி ஓட்டுக்காக இப்படி நடிக்கிறது பச்சையாக தெரியுது ரம்யா ஜோ அப்படின்ட்டு பயங்கரமாக வந்து அரோரா வந்து மற்றவங்ககிட்ட சொல்கிறாங்க. முக்கியமாக யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே, ஆதிரே, அரோராவோட பெட்டான தலை துஷாரா, இவங்க மூ மூணு பேர்த்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக இவங்க பேசிக்கிட்டு இருக்கையிலே ரம்யா உள்ளுக்கு வந்துட்டாங்க. ரம்யா வந்த உடனே நான் வந்து எங்கள் டீம்மேட்ஸை பற்றி பேசுகிறேன் அப்படின்ட்டு வந்து சமாளிச்சிட்டாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் ரம்யா போனதுக்கப்புறம் வந்து பாருங்க இப்போ கூட வந்து ஆக்ட் பண்ணிட்டு தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இது வந்து நம்மளே நிறைய விஷயம் இடத்துல ஃபீல் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து ஆதிரையும் அதைத்தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஆதிரையும் ரம்யா ஜோவும் சூப்பர் டீலக்ஸில் இருக்காங்களே அவங்களும் அதைத்தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் வந்து மற்ற ஹவுஸ்மேட்ஸில் நானாக தான் வந்து நாமினேஷன் லிஸ்ட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் உள்ளுக்கு டிஸ்கஸ் பண்ணையில் வந்து ஃபஸ்ட்டு நான் நாமினேஷன் லிஸ்ட்டில் போகலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மூணாவது ஆளாக தான் சொன்னாங்க. ஆனால் வெளியில் வந்து சொன்னப்போ என்ன சொன்னாங்க, நான் தான் ஃபஸ்ட்டு நாமினேஷன் லிஸ்ட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற வந்து மாற்றி மாறி பற்றி பேசுகிறாங்க. இது நம்மளுக்கே பச்சையாக தெரியுது ரம்யா ஜோ வந்து நல்லா ஆக்ட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பார்வதி வந்து விடிய விடிய வந்து சாரி கேட்க மாட்டேன்ட்டு அதர் ஹவுஸ்மேட்லாம் உண்ணாவிரதா இருந்தாங்களே, அப்போ ரம்யா ஜோ ஒரு சிறப்பான ப்ளே பண்ணாங்க. என்ன அப்படின்னம்னா, பார்வதி வந்து சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல இருந்துகிட்டு வந்து அவங்ககிட்ட நான் எதுக்கு சாரி கேட்கணும் அப்படின்னு வந்து புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ரம்யா ஜோ தான் அந்த பாயிண்டை எடுத்து கொடுக்குறாங்க. இவங்க இப்ப சாப்பாடுக்கு சாப்பாடுல கேம் விளாட்றாங்கன்னு சாரி கேட்கணும்னா காலையில் உப்பு போட்டு சாப்பிட்டாங்களே அதுக்கு வந்து சாரி கேட்கணும்ல அப்படின்ட்டு வந்து பார்வதிக்கு எடுத்து கொடுத்ததே ரம்யா ஜோ தான். அப்புறம் சரி இது வந்து அவங்க சூப்பர் டீலக்ஸ் தான், அவங்கள எடுத்து கொடுக்கறது என்ன தப்பு இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரம்யா ஜோ சொன்னது தப்பே கிடையாது, அவங்க சூப்பர் டீலக்ஸ் பார்வதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணது தப்பே கிடையாது. ஆனால் அடுத்த ஒரு பத்தாவது நிமிஷமே வந்து வெளியில போய் பயங்கரமாக அழுது, ஐயோ ஏன் தான் இப்படி எல்லாரும் சாப்பாடு கேமில் விளாட்றாங்களே எனக்கு தெரியல, எனக்கு தலை பிச்சுக்க போல இருக்கு அப்படின்ட்டு வெளியில அந்த உண்ணாவிரதம் இருக்காங்களே அவங்ககிட்ட வந்து ஆக்ட் பண்ணுறாங்க. ஓகே, உங்களுக்கு புரியுதா இல்லையா? அந்த பக்கம் பார்வதியை ஏற்றி விட்டதும் ரம்யா ஜோ தான், இந்த பக்கம் வந்து உண்ணாவிரதத்தை இருக்கவங்ககிட்ட வந்து ஆக்ட் பண்ணுறதும் ரம்யா ஜோ தான். சரியா? அப்பயே ஒரு டவுட் இருந்தது. இது இல்லாமல் வந்து அந்த நாமினேஷன் நடந்தது இல்லை, அதாவது சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நாமினேஷன் வரணும், அதில் யார் யார் அப்படிங்கிற மாதிரி இருந்தது இல்லை. அப்போ வந்து ரம்யா ஜோ பேர் சொல்லிட்டாங்க, நாமினேஷனில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் ரம்யா ஜோ அந்த இடத்துல என்ன சொன்னாங்க தெரியுமா? தாய்களா மன்னிச்சு, தாய்களா எங்களை எப்படியா இன்னொரு மூணு வாரத்துக்கு கா காப்பாத்திருங்க, எனக்கு கடன் பிரச்சனை வெளியில இருக்கு, அதனால இந்த நாமினேஷன் லிஸ்ட்லாம் என் பேர் இழுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டாங்க. அதே வந்து நம்மளுக்கு டோட்டலாக வந்து ரம்யா ஜோ வந்து எங்கேயோ ஆக்ட் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளுக்கு டவுட்டாக இருக்குது. ரைட்டு, அவங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் கேம்குள்ளே வந்து ரிலேஷன்ஷிப்பை வச்சு விளாடுறது வந்து அக்லியாக இருக்குது. இதை இப்போ அரோரா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா அரோரா வந்து சூப்பர் டீலக்ஸில் ரூமில் இருக்கையிலேயே வந்து ஒரு மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அரோரா என்ன நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னம்னா, ஏன் இவ்வளோ நேரம் இப்படி நடிக்கிறாங்க, இப்படியெல்லாம் நடிக்கிறனால நான் ரொம்ப வீக்காக தெரியுறேனோ அப்படிங்கிற மாதிரி, எனக்கு இப்படியெல்லாம் நடிக்க தோணாது, யார் தப்புனாலும் தப்புனுங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறேன் அப்படின்ட்டு வந்து அரோரா மிட்நைட்டில் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறதுல பாயிண்ட் கரெக்டாக. பட் ரம்யா ஜோவுக்கு யாரோ சொல்லியிருக்காங்க உள்ளுக்கு போய் சிம்பதி கார்டு கிரியேட் பண்ணு, ஏன்னா ஸ்டேஜில் அழுதாங்க, அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து நிறைய நிறைய இடத்துல வந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், அதுவும் வந்து நான் படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்லி தான் வந்து இந்த கேமை விளாட்ற மாதிரி இருக்குது. ஓகேவா? அதனால கனியை அம்மான்னு கூப்பிட்றதும் மற்ற கெமி மற்றவங்கள வந்து சிஸ்டர்னு கூப்பிட்றதும் இதெல்லாம் பார்க்குறது கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் மாதிரி தான் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ரம்யா ஜோ மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ளே இப்படி ஆக்ட் பண்ணுறாங்கன்னு கேட்குறீங்களா? அதுதான் இல்லை. ஏன் அப்படின்னம்னா இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ரெண்டு டீமாக பிரிஞ்சிருக்கு. ஒன்று சபரியை சுற்றி ஒரு டீம், சபரி கனி, அவங்க ரெண்டு பேரும் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுங்கிற மாதிரி அவங்கள சுற்றி ஒரு டீம் அமைஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்வதியை சுற்றி ஒரு டீம் அமைஞ்சிருக்கு. இப்போ பார்வதியில் நியூ அப்பாயின்மெண்ட்டாக கமருதீனும் சேர்ந்துக்கிட்டாப்புல. ஏன் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது என்ன அப்படின்னம்னா, மிட் நைட்டில் இதே மாதிரி தான் பார்வதி வந்து வெளியில பேசுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா வந்து சபரி வந்து ஆக்டிங் தான், அதுவும் வந்து கனி வந்து மதர் தெரசா மாதிரி வந்து ஒரு தாய் உள்ளம் கொண்டவங்க மாதிரி வந்து அந்த வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு அவங்களுக்குன்னு ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணி அவங்க நாமினேஷன்லேயே வராமல் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி சொல்றாங்க. அதுவும் கரெக்ட் தான், சரியா? அதுக்கப்புறம் சபரி சபரி என்ன பண்றாப்புல அப்படின்னம்னா, ஏற்கனவே வந்து பார்வதிட்ட கலையரசன் வந்து புட்டு புட்டு வச்சுட்டாப்ல. ஏன்னா கிச்சனில் என்ன நடக்குதுன்னு, கிச்சனில் சமைக்கிறது பூரா நானே. ஆனால் சபரி என்ன சொல்றது அப்படின்னா, நம்ம சமைச்சேன்னு கூட சொல்றதில்ல, ஏக்கா நான் சமைச்செல்லாம் வச்சுட்டேன் எல்லாரும் டேஸ்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு எட்டு பேர்கிட்ட கேட்கறதா, இவர் நல்ல பேர் வாங்கிக்கிறதா. அதே மாதிரி வந்து கலையரசனை வந்து ரொம்ப சீப்பாக பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னம்னா கலையரசனை எதனாலும் போய் குளிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் பாத்ரூம் போனால் ஹேண்ட் வாஷ் பண்ணியா, அப்படி கிச்சனுக்குள்ளே வரணும்னா இப்படி பண்ணியா அப்படி பண்ணியான்னு கேட்குறாங்க. ஆனால் சபரி என்ன பண்ணுறாப்புல அப்படின்னம்னா, சமைச்சிக்கிட்டு இருக்க போதே யாராவது கூப்பிட்டோம்னா விசில் அடிக்கிறது, விசில் அடிச்சா அதே கையோடய வந்து சமையலை டேஸ்ட் பார்க்குறது, இவன் மட்டும் பண்ணுறது வந்து நியாயமா அப்படிங்கிற மாதிரி வந்து கலையரசன் புட்டு புட்டு பார்வதிட்ட வச்சுட்டாப்புல. இதே தான் பார்வதி சொல்கிறாங்க. அதைத்தான் வந்து கமருதீனும் சொல்கிறாப்புல. கமருதீனும் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரி வந்து ஓவர் ஆக்டிங் தான் பண்ணுறாப்புல, நிறைய விஷயங்கள் வந்து நல்லவே மாதிரியே ப்ரொஜெக்ட் பண்ணுறா. இப்போ கிச்சன்லேயும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனே சாப்பாடு செய்கிறதா, இவனே சாப்பாடு எல்லாத்துக்கும் பரிமாறதா, நான் தான் கிச்சன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து மெயினான ஆள் அப்படின்ட்டு வந்து கமருதீனும் இப்போ பார்வதி கூட சேர்ந்துக்கிட்டு பயங்கரமாக பேசுகிறாப்புல. இது இது வந்து நல்லா பார்க்கணும்னா இந்த வாரம் தப்பிக்கிறதுக்கு சபரி வந்து கரெக்டான ஒரு பிளான் போட்டு கிச்சன் டிபார்ட்மெண்ட்ல வந்திருக்காப்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஒரு டீமாக பேசுறாங்க. இந்த பக்கம் சபரி வந்து என்ன பண்றாப்ல அப்படின்னா, உள்ளுக்கு இருக்க அதர் டீம் இருக்குல்ல, நான் வந்து செம காமெடி அப்படின்ட்டு வந்து எயிட்டீன் பிளஸ் சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. இப்போ அரோரா வந்து அழுதாங்கல்ல, அழுகிறப்ப வந்து ஆதிரை வந்து முத்தம் கொடுத்துருப்பாப்ல, கெமி முத்தம் கொடுத்துருப்பாப்ல. அப்படின்னா நானும் முத்தம் கொடுக்குறேன் அப்படின்னு, உன் கண்ணை எப்படி இருக்கு அப்படின்னா எல்லாரும் இப்படி நக்கி நக்கி தான் உன் கண்ணை இப்படி ஆயிருச்சு அப்படின்ட்டு வந்து ஒரு மாதிரி மீனிங்ல பேசுறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து உள்ளுக்கு ஒரு எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் வேறு நடந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெமி வந்து துஷாரை வந்து நான் வெளியில பார்த்துட்டேன் அப்படின்னு முத முத பார்த்துட்டேன் அப்படின்ன உடனே சபரி இருந்துக்கிட்டு என்னது கெமியை வந்து கெமி வந்து துஷாரா பார்த்துட்டானா பார்த்துட்டானா அதாவது வந்து ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படியே திருச்சி வீடு பூரா சவுண்ட் போட்டு அதை ஒரு ஃபன் கேரக்டராக கொண்டு போகிறாங்க. இது இல்லாமல் நிறைய விஷயங்கள், அதுவும் முக்கியமாக வந்து ஆதிரையும் சபரியும் வந்து டபுள் மீனிங்ல வேற லெவலில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து கெமி கூட வந்து ஃபர்ஸ்ட் டே பார்த்து ஏதோ போட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, இது போட்டுட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்து டபுள் மீனிங்ல தூண்டி விடுறாப்புல சபரி. சரியா? இது இல்லாமல் என்ன ஆதிரை என்ன சொன்னாங்க தெரியுமா, சபரி இப்படி விளாண்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா பாரு எஃப்ஜேக்கு பண்ணாங்களே, பாரு எஃப்ஜேயோட கொட்டையை அந்த மாதிரி பிடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா கேமில், அது மாதிரி நான் இப்போ தெரிஞ்சே பிடிச்சிருவேன் அப்படின்னு. என்ன சபரி ஒன்றா என்ன ஆதிரை சொல்கிற அப்படின்னா, பிடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அதை ஒரு ஃபன் கேரக்டராக கொண்டு போகிறாங்க. அதுலேருந்தே உள்ளுக்கு நல்லா தெரியுது, உள்ளுக்கு பூரா வந்து எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் தான். இது இல்லாமல் வந்து நம்ம எஃப்ஜே வந்து ஆதிரைக்கு மருத்துவ முத்தம் சென்ட்ரா ஆஃப் the live living ஹால்லே உட்காந்து முத்தம் கொடுக்குறாப்புல, எந்த ஒரு பயம் இல்லாமல். ஓகேவா? எஃப்ஜே வந்து மன்மத பேர் குஞ்சு தான், அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு பக்கம் ஆதிரையை நல்லா தடவி கொடுக்காப்புல, அரோராவை நல்லா தடவி கொடுக்குறாப்புல, இப்படியெல்லாம் பல வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இப்படி பார்த்தா கண்டஸ்டன்ஸ் எல்லாம் எல்லாம் பிளான் பண்ணி தான் வந்திருக்காங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இந்த பிளானிங்கிறப்ப எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது. இந்த அரோரா இருக்காங்களே, அரோரா வந்து கமருதீன்ட்ட வந்து நீங்க வந்து வாட்டர்மெலனை இப்படியெல்லாம் வந்து அநாகரிகமாக பேசாதீங்க, அப்போ இது வந்து உங்க பேர் கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ கமருதீன் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அது உண்மையா பொய்யான்னு தெரியல. இல்லை எனக்கு விஜய் டிவில இருந்து சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காங்க, இந்த மாதிரி கண்டென்ட் கிரியேட் பண்ணுங்க, அதுக்கு தான் நான் வந்து இப்படி ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு வந்து அரோராட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ தான் நம்மளுக்கு புரிஞ்சுது, என்னடா வீக் வந்து ஒரு வாரம் கூட ஆகலை, இவ்வளோ லவ் கண்டென்ட் இருக்குது, இவ்வளோ ஆப்போசிட்டாக விளாட்றாங்களே, ஒருவேளை வந்து அவங்க டிவி சேனலுக்கு ப்ராடக்ட் எதுவும் சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்களா அப்படின்னு தான் நம்மளுக்கு டவுட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா உள்ளுக்கு வந்தவுடனே எஃப்ஜே ஆதிரையும் ஏன்னா பல வருஷம் லவ் பண்ண மாதிரி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அரோராவும் துஷாரும் பயங்கரமாக வந்து லைட்டாக பேசுனா கூட துஷார் பேசுனா கூட வந்து அரோரா கண் கலங்கி அழுகுறாங்க. இதே மாதிரி ஆதிரையும் வந்து எனக்கு பார்க்கவே முடிக்கிற, ஐ கான்டாக்ட் கூட வச்சுக்க முடியல, என்கிட்ட பேச முடிக்கிற அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போனா இதெல்லாம் ஏதோ பிளான்டு ஸ்கிரிப்டாக இருக்காது, ஆனால் வெளியில் பிளான்ட் பிளான் பண்ணி உள்ளுக்கு வந்து லவ் கண்டென்ட் இப்படி தான் கொடுக்கணும், அப்போ தான் இவ்வளோ நாள் காத்திருக்க முடியும், இவ்வளோ நாள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் வந்து மிட் நைட் லைவ்ல நடந்திருக்கு. இதுல இருந்து வந்து எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் நடந்திருக்கு. ஒருத்தவங்க வந்து எப்படியெல்லாம் ஆக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத வந்து எல்லாத்துக்குமே வெட்ட வெளிச்சமா தெரியுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே அந்த லைக்கையும் தட்டி விட்டுருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் வாசன். நன்றி, வணக்கம் மக்களே.